ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி கிரகணம் நடைபெற உள்ளது. இது இந்திய நேரப்படி மதியம் 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6:13 மணி வரை நீடிக்கும். மாலை 4:17 மணி வரை பார்த்திங்கன்னா கிரகணத்தின் உச்ச நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. இது எந்தெந்த நாட்டில் தெரியுன்றது பார்த்திங்கன்னா வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல், வடக்கு அமெரிக்கா, கிழக்கு கனடா, கிரீன்லாந்து, ஐஸ்லாந்து, ஐரோப்பிய நாடு மற்றும் ஆசியா, வடமேற்கு ரஷ்யாவில் காண முடியும். இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா சுமார் 4 மணி நேரம் வந்து நீடிக்கின்றது. இந்த நேரத்தில் வந்து முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏதாவது ரொம்ப பசி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது பழங்கள், பால் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். டைரெக்டாக வந்து சன்லைட்டை வந்து பார்க்கக்கூடாது. கிரகணம் நடக்கிறதுனால அன்னைக்கு வந்து அமாவாசை வர்றதுனால எந்த பாதிப்பும் இதுக்கும் சம்மதம் கிடையாது. காரணம் பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி மாலை 7:25 மணிக்கு வந்து அமாவாசை தொடங்குகின்றது. 29ஆம் தேதி மாலை 5:13 மணி வரை அமாவாசை உள்ளது. அதனால் நம்ம காலையில் வந்து தர்ப்பணம் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். காலை 6 மணி முதல் 12 மணிக்குள்ளார தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வர்றதுனால 9 மணிலேருந்து 10:30 மணி அந்த நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் வந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சனி பெயர்ச்சி வந்து நடைபெறுவதால் எந்த ராசிக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இரவு நேரம் தான் வந்து 10 மணி போல் தான் வந்து சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால மாலை 6 மணிக்கே வந்து கிரகணம் முடிகிறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது.